இது பாருங்கள், இந்த புழு இருக்கும், இதுக்குள்ளே புழு இருக்குங்க. புழு தாங்க இது. இந்த புழுவுக்கு நம்ம இயற்கையான முறையில் ஒரு ரெமெடி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது புழுவுக்கு உடனே வந்து இப்போ நம்ம அடிக்கலைன்னா இது ஃபுல்லாகவே எல்லா தண்டியும் வந்து வந்து என்ன செஞ்சிடும்னா கடித்து வீணாக்கிடுங்க. அதுக்காக நம்ம ஒரு இயற்கையான ரெமெடி வேப்பெண்ணெய் கரைசல் வந்து தயார் பண்ண போகிறோம். வாங்க, இந்த வேப்பெண்ணெய் கரைசல் தயார் பண்ணுறதுக்கு என்ன தேவை, அதை எப்படி க ரெடி பண்ண போகிறோம், எப்போ அது அடிக்கணும், எப்படி அடிக்கணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சி பூச்சிங்க. இந்த நெல் பயிரில் இருக்கிற பச்சையத்தை வந்து எப்படி உறிஞ்சி வெள்ளையாக மாற்றிருக்கு பாருங்கள். இதுக்கும் சேர்த்து நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் தெளிக்கலாம். ரெண்டுமே கேட்குங்க, புழுவுக்கும் கேட்கும், சாறு உண்ணு பூச்சிக்கும் இது கேட்குங்க. வேப்பெண்ணெய் கரைசல் செய்கிறதுக்கு ஒரு அரை லிட்ரு சுத்தமான வேப்பெண்ணெய்ங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டு கோழி முட்டைங்க. இதை வச்சு தாங்க இப்போ நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் வந்து தயார் பண்ண போகிறோம். இப்போ அரை லிட்ரு வேப்பெண்ணெய் வந்து ஒரு ஜெக்கில் ஊற்றிட்டுங்க. இதுவும் கூட நீங்கள் ஷாம்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா காதி சோப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே தண்ணியில் வந்து இது கரையாதுங்க. நாங்கள் வந்து என்ன செய்யறோம்னா முட்டையை ஊற்றி இதில் நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோங்க. முட்டை ஊற்றினாலும் அது வந்து தண்ணியில் கரையிற அளவுக்கு வந்துடுங்க. இப்போ முட்டை உடச்சிட்டுங்க, இதில் வந்து முட்டையை ஊற்றலாங்க. ஒரு அரை லிட்டருக்கு ரெண்டு முட்டை ஊற்றினா போதுங்க, நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ ஒரு கூழை கொண்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா வேப்பெண்ணெய் அந்த முட்டையை நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை அப்படியே வந்து நம்ம பதினஞ்சு லிட்டருக்கு ஒரு நூறு மில்லி போட்டு ஊற்றி அடிக்க வேண்டியதாங்க. அந்த வேப்பெண்ணெய் கரைசலை வந்து அதிகம் தெளிப்பு செய்யக்கூடாதுங்க. பயிர் மீது அதிகமாக பட்டுனா தீஞ்சிடும். தீஞ்சாலும் பரவாயில்ல, அது மறுபடியும் துளுத்து வந்துடும். நம்ம லிமிட்டாக அடிச்சிக்கணும். இது பவர்ஃபுல்லானது. முட்டை நம்ம அந்த வேப்பெண்ணெயில் கரைப்பதனால நமக்கு இன்னும் வந்து பூச்சி விரட்டிக்கு வந்து பவர்ஃபுல்லாக தாங்க இருக்கும். பசை போல் போயிட்டு செடி மேலே ஒட்டிக்கும். இந்த இலையை வந்து புழு சாப்பிட்டுன்னா மறுபடியும் வந்து அது வந்து செரிமானம் இல்லாமல் புழு வந்து மறுபடியும் விடாதுங்க. அதே போல் சாறு உறிஞ்சி பூச்சிக்கு இந்த வேப்பெண்ணெய் கரைசல் என்பது மிகவும் முக்கியமானதுங்க. ரெண்டு டைம் பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம நெல் பயிருக்கு சாறு உறிஞ்சி பூச்சிக்கும் புழுவுக்கும் இதை அடிச்சிட்டு வந்தால் வேறு எந்த ஒரு பூச்சி விரட்டியும் தேவையில்லைங்க. இப்போ நம்ம போயிட்டு கழனிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் வாங்க.